Hi all, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஹால் வீடியோ தான். சில ஸ்லிப்பர்லாம் வந்து நான் meeshoலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே வந்து ஒரு 300க்கு கீழே இருக்கிறது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதோட வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்க. ஸோ நம்ம சேனலில் யாரும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ஹால் வீடியோ, அப்புறம் ஸ்கின் கேர், அப்புறம் மேக்கப் ரிலேட்டட் வீடியோஸ், அப்புறம் vlogs இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு செருப்பு வந்து இந்த ஒயிட் கலர். ஒயிட் கலர் பார்த்தோன்னே வந்து வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. இது ஹீல்ஸ்லாம் இல்லை, இது வந்து ஃப்ளாட் தான். நான் இந்த டைம் வாங்கியிருக்க செருப்பு எல்லாமே வந்து ஃப்ளாட் தான் வந்து வாங்கியிருக்கேன்.
இதில் வந்து ஒயிட் கலர் மட்டும் 141, மீதி வந்து 3 கலர் அவைலபிள் இருந்துச்சு. அது 135க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒயிட்டாக இருக்கிறதுனால அழுக்காயிடும்னு நினச்சேன். இது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கிறதுனால ஈஸியாக அழுக்குப்பட்டால் துடைக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் நிறையா இந்த ஒயிட் வித் பிளாக் அவுட்ஃபிட்ஸ் வந்து போடுவேன். ஸோ அதோட போடுறப்ப ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து சூப்பரான ப்ராடக்ட் இது. அடுத்த footwear வந்து ஒரு பீச் கலரில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் அழகாக வந்து முன்னாடி பவ்வெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 187 ருபீஸ். இந்த பவ் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நார்மலாக வந்து நம்ம குர்த்தி அப்புறம் ஜீன்ஸ் எது கூட வேணால் இதை வந்து நம்ம பேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் நார்மலாக வாங்குறப்ப இந்தியன் சைஸில் வந்து 7 தான் நான் வாங்குவேன். meesho அப்படிங்கிறதுனால ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா போட்டு பார்க்கலான்னு சொல்லி 8 தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறப்போ உங்கள் சைஸோட ஒரு சைஸ் வந்து எக்ஸ்ட்ராவே ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஆன்லைனில் footwear வாங்கினோம் அப்படின்னா அந்த சைஸ் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். பிராண்ட்ஸ்க்கு ஏற்றாப்புல வந்து ஃபிட்டிங்கும் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி திரும்ப வாங்க வேண்டியதாக இருக்கும். இதில் மொத்தம் 2 கலர், பீச் ஒன்று அப்புறம் க்ரீன் ஒன்று. ரெண்டுத்தில் எனக்கு இதான் பிடிச்சிருந்துச்சு, நான் இது வாங்கியிருந்தேன். அடுத்து பார்க்க போகிற செருப்பு வந்து பிளாக் வித் கோல்டன் கலர். இந்த எல்லா செருப்புமே வந்து 200 ரூபாய்க்கு கீழே இருக்கிறது தான். நான் ஆஃபீஸ் போகிறப்பெல்லாம் எப்படி வாங்குவேன் அப்படின்னா இந்த 200 அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்ச் ஆகுற மாதிரி மாற்றி மாற்றி வந்து போட்டுப்பேன். ஒரு 3-4 செருப்பு வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு எல்லாமே இந்த கம்மி விலையில தான் வாங்குவேன். வாங்கிட்டு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். எனக்கு லைஃபுமே வந்து ரொம்ப நல்லா நிறையா நாள் வரும். இந்த 121 ப்ரைஸ்க்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கோல்டன் கலர்லாம் அவ்வளோ அழகாக மின்னுச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம சுடிதார் கூடலாம் வந்து போடுறப்ப பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதுலேயுமே நான் சைஸ் வந்து என்னோட ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா இந்தியன் சைஸ் படி 8 வந்து நான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. நான் இதோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த பீச் வித் ஒயிட் கலரில் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பீச் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் மோஸ்ட்லி வாங்கியிருக்க நிறையா ஸ்லிப்பர் வந்து இந்த மாதிரி பீச்லேயே வந்து இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 162 ருபீஸ். இதுக்கு வந்து நல்ல ஒர்த்தான செருப்பு தான் இது. இதுவுமே ஃப்ளாட் தான்.
இது நம்ம ஜீன் கூட பேர் பண்ணால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். நார்மல் குர்த்தி எதோட போட்டாலுமே வந்து பார்க்க அழகாக இருக்கும். இது நல்ல ஒரு ஸ்மூத்தான வலுவலுன்னு மெட்டீரியல் இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஸ்லிப்பரில் மொத்தம் 2 கலர் இருந்தது. ஒன்று வந்து ஒயிட் வித் பிளாக்கு, இன்னொன்று வந்து ஒயிட் வித் பீச். எனக்கு வந்து பிளாக் கலர் வந்து நான் யூஸ் பண்ணுறதை விட இந்த பீச் கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ண தான் பிடிக்கும். அதனால் நான் ஒயிட் வித் பீச் தான் வந்து எடுத்திருந்தேன். குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருந்துச்சு. 162 ருபீஸ்க்கு என்ன இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது. அடுத்து பார்க்க போகிற ஸ்லிப்பருமே வந்து ஒரு பீச் கலர் ஸ்லிப்பர் தான். இதில் நான் ஒரு க்ரீன் கலர் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பீச் கலர் வந்து பை மிஸ்டேக் நான் செலக்ட் பண்ணிட்டேன் போல். அதனால் எனக்கு ரெண்டாக ரிசீவ் ஆகிடுச்சு. ஒன்று வந்து பீச் கலரும் இன்னொன்று வந்து க்ரீன் கலரும் ரிசீவ் ஆயிருந்தது. இந்த ஸ்லிப்பர் வந்து 148 ருபீஸ்க்கு வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதில் முன்னாடி வந்து அழகாக இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது பின்னாடி வந்து ஃபுல்லாகவே ஃப்ளாட்டான ஒரு ஸ்லிப்பர் தான். சைஸுமே வந்து நான் என்னோடய ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா இந்தியன் சைஸ் படி 8 தான் வந்து நான் இதில் வந்து போட்டிருந்தேன். இதோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது, கம்ஃபர்டபுளாகவுமே இருந்தது. இதில் நான் பீச் கலர் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் மொத்தமாக வந்து 5 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 148 ருபீஸ்க்கு வந்து நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி நான் ஆர்டர் பண்ண செருப்புனா இதுதான். இதில் வந்து இந்த ஒரு கலர் தான் இருந்தது. இந்த லாவெண்டர் கலர் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஒரு மாதிரி அழகாக இருந்தது இந்த டிசைனே. இது எதோட வேணால் நம்ம பேர் பண்ணி போடலாம். பார்க்க ரொம்ப நீட்டான லுக் கொடுக்கும். நான் மெயினாக வந்து இந்த கலருக்காக தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ அழகான கலர் இது. நம்ம ஜீன்ஸ் கூட அப்புறம் வந்து குர்த்திஸ் கூடலாம் வந்து பேர் பண்ணுறப்போ பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும், எலகண்ட்டான லுக் கொடுத்தது. இதுவுமே ஃபுல்லாகவே ஃப்ளாட்டாக தான் இருந்தது. குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 174 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கும் இந்த கலர் அண்ட் டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதில் இன்னுமே 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பிளாக்கு, இன்னொன்று ஒயிட்டு. வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஸ்லிப்பருமே வந்து ஒரு ஒயிட் கலர் ஸ்லிப்பர் தான். இது பார்த்தோன்னுமே வந்து பிடிச்சிருந்துச்சு, அதனால் வாங்கியிருந்தேன். கீழே வந்து ஒயிட் வரும், அது மேலே வந்து இந்த பின்னி இருக்க மாதிரி வந்து ஒயிட்டு, ஸ்கை ப்ளூ இதெல்லாம் சேர்த்து வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா நெருக்க நெருக்கமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டான லுக்காக இருந்துச்சு. காலேஜ் போகிறவங்க அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் மொத்தமாக 2 டைப் இருந்தது. ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று வந்து இந்த ப்ரௌன் கலர். அதில் வந்து மேலே இருக்க பேட்டர்னுமே வந்து சேஞ்ச் ஆகிருந்துச்சு. இதில் வந்து ஸ்கை ப்ளூ வந்துருந்தது, அதில் வந்து ரெட் கலர் வந்து இருந்துச்சு. இதோட இந்த ஹால் வந்து முடிஞ்சிருச்சு. மொத்தமாக 8 ஸ்லிப்பர் வந்து இன்றைக்கி வந்து நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ அதை வந்து எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் இந்த footwear எல்லாத்தோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ஹால் வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். பாய்.